வணக்கம், இது நம்ம செய்தி சேனல். நான் உங்கள் ஜமால். செங்குன்றத்தில் நடந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். சென்னை செங்குன்றம் தீர்த்தகிரியம்பட்டு ஊராட்சியில் அதிமுக சார்பில் நேற்று மாலை பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதில் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சரும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளருமான மாதவரம் வி மூர்த்தி கலந்து கொண்டு சோத்துப்பாக்கம் சாலையில் அலங்கார மாட்டு வண்டி ஓட்டி பொங்கல் வைத்து பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசாக விலையில்லா சேலைகளை வழங்கி பொங்கல் வாழ்த்து கூறினார். அப்போது அவர், இலவசங்கள் மூலம் கடந்த ஐந்தாண்டில் மின் கட்டணம் உட்பட அத்தியாவசிய தேவைகளின் விலைவாசி பல மடங்கு அதிகரித்து விட்டது. தொடர்ந்து பேசிய அவர், நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்குறுதி அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இதை உங்களிடம் எடுத்து சொல்ல வேண்டியது எங்கள் கடமை என்று அவர் பேசினார். விழாவில் அதிமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழர்களுக்காக நாம் அந்த உழைப்பாளி வர்க்கம், அதாவது விவசாயிகள், அங்கே விவசாயம் செய்கின்ற அந்த உழைப்பாளி வர்க்கம் அவர்களை போற்றப்படுவதற்காக அந்த விவசாயிகளுடைய அந்த உழைப்பை நாமெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த பொங்கல் பண்டிகை என்பது மிக சீரும் சிறப்புமாக உழவர் பண்டிகையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன்னா, இன்று திமுக ஆட்சி நடத்துகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த பொங்கலுக்கெல்லாம் அந்த வாழ்த்து சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் நம்மளை மக்களாவே மதிக்கிறது இல்லை. பார்த்துட்டு நாங்கள் பேசாம போக முடியாது, தேர்தல் வந்துடுச்சு, இன்னொரு ஒரு அந்த ஒரு மாசம் தான் தேர்தல் இருக்குது, இந்த அஞ்சு வருஷத்துல என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். நீ நீங்க மனசு வச்சாதான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும். அந்த நம்ம பாடியநல்லூர்ல ஸ்டாலின் முதல்வர் வந்தாரு. வருகின்ற பொழுது நீங்க அந்த நம்ம சகோதரர் கேட்டார், உங்களுடைய கனவுகளை சொல்லுங்க, நான் நிறைவேற்றி தரேன்னு சொன்னாரு. நம்மளுடைய கனவுகள் எவ்வளவோ இருக்குது. கனவு கொஞ்சமா நெஞ்சமா நமக்கு, நான் இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி படி எவ்வளவோ கனவு காண்றோம். அந்த கனவுலாம் அவர் நிறைவேற்றி தர முடியுமா? இப்போ இந்த மூணாயிரம் ரூபாய் இந்த பொங்கலுக்கு தராங்க. போன பொங்கலுக்கு என்ன கொடுத்தாங்க? எதுவுமே தரல. அதுக்கு முன் பொங்கலுக்கு என்ன கொடுத்தாங்க? எதுவுமே தராத. அடுத்த மாசம் எலெக்ஷன் வருதுன்றதுனால மூணாயிரம் ரூபாய்.
அதுவும் வந்து அரசாங்க காசு. நான் மூணாயிரம் ரூபாய் கொடுத்தேன். இதே எடப்பாடி அண்ணன் முதல்வராக இருக்கும்போது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. அப்ப ஐயாயிரம் ரூபாய் தரணும்னு கேட்டாங்க இவங்க. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயோட மதிப்புன்னா இன்னைக்கு மூணாயிரம் ரூபாயோட மதிப்புன்னா இன்னைக்கு எல்லா விலைவாசியும் உயர்ந்து போச்சு. எல்லா விலைவாசியும் உயர்ந்து போச்சு. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்ததுன்னா பொங்கல் பண்டிகை கொண்டாடலாம், ட்ரெஸ் எடுத்துக்கலாம், மிச்சம் மீறும். அன்னைக்கு விலைவாசி அப்படி. இன்னைக்கு மூணாயிரம் ரூபாய்க்கு பல மடங்கு பல மடங்கு உயர்ந்து போச்சு. அப்ப போன அஞ்சு வருஷத்துக்கு முன்னே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்கன்னா இப்ப இவர் எவ்வளவு தரணும்? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கணும். தரல. மூணாயிரம் ரூபாய் அவரை நிறுத்தினாரு. இப்படி ஒரு முதல்வர். அம்மா இருந்தாங்க, உங்களுடைய சகோதரி, உங்களுடைய சகோதரி அம்மா இருந்தாங்க. நீங்களும் அம்மான்னு கூப்பிடுவீங்க, நாங்களும் அம்மான்னு கூப்பிடுவோம். தமிழ்நாடே அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க, அம்மா புரட்சி தலைவர் அம்மாவை. அப்ப என்ன பண்ணாங்க? சகோதரிங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்களா? கறவை மாடு கொடுத்தாங்களா? ஆடு கொடுத்தாங்களா? முதியோர் பென்ஷன் கொடுத்தாங்களா? தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்களா? அதுக்கப்புறமா வந்து கர்ப்பிணி பெண்ணுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா? எல்லாமே கொடுத்தாங்க. வீடு கட்டி கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. சகோதரிக்கு என்னென்ன சலுகை செய்ய முடியுமோ அத்தனை சலுகையும் செய்தாங்க அம்மா. ஆனா படிக்கிற பசங்க லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க. அதான் தாலி தங்கம் எட்டு கிராம். நீங்க என்ன எட்டு கிராமோட விலை ஒரு லட்சம் ரூபாய், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் எல்லாமே கொடுத்தாங்க. முதியோர் உதவித்தொகை இங்க முகாம் போட்டோம். எல்லாரும் யார் யாரு பாம்பு கொடுத்தாலும் அத்தனை பேருக்கு நானும் அமைச்சராக இருந்தேன். உங்களால் எம்எல்ஏ ஆக்கி முதல் அமைச்சராக இருந்தேன். அத்தனை பேருக்கு முதியோர் உதவித்தொகை வாங்கி கொடுத்தோம். அதையும் நிறுத்திட்டாங்க. பட்டா கொடுத்தாங்க. நூறு வருஷ காலமா பட்டா தராத பட்டா கொடுத்தாங்க. இவ்வளவும் அம்மா கொடுத்தாங்க. அதையே எடப்பாடி அண்ணா வந்து கொடுத்தாரு. அப்படியே தொடர்ந்தாரு. ஸ்கூட்டி வந்து கொடுத்தாரு. எல்லாத்தையும் திமுக ஆட்சியில ஸ்டாலின் நிறுத்திட்டாரா இல்லையா? நிறுத்தினாரா இல்லையா? நானும் உங்கள ஒருத்தன், நானும் உங்கள ஒருத்தன். இன்னைக்கு இந்த தமிழ்நாடு பாதிக்குதுன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் பாதிக்கிறோம், சேர்ந்து தான் பாதிக்கிறோம். இனி இனி என்னுடைய நிலைமை என்ன? விலைவாசி ஏற்றிட்டாங்க, வீட்டு வரி ஏற்றிட்டாங்க, அவன் கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க. ஓசி பஸ்ல ஏறிட்டீங்களா, ஓசி பஸ்ல ஏறிட்டீங்களான்னு சொல்லிட்டு நம்ம வரி பணங்க, நம்ம வரி பணம். அம்மா இது பாருங்க, உங்களுடைய சகோதரி தான் அம்மா. அம்மா இருக்கும்போது எதனா ஓசி இலவசம் எதனா சொல்லியிருப்பாங்களா? இல்ல அவங்கள மீறி நாங்க தான் சொல்ல முடியுமா? உடனே அந்த கட்சியிலிருந்து நீக்கிடுவாங்க, எம்எல்ஏ இருந்து எடுத்துருவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க? அம்மா விலையில்லா மடிக்கணினி தரப்படும், விலையில்லா மிக்சி கிரைண்டர் தரப்படும், விலையில்லா தாலிக்கு தங்கம் வழங்கப்படும். இலவசம் சொல்ல மாட்டாங்க, ஓசின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த நிலை மாறணும், அந்த நிலை மாறணும். வர தேர்தலில் பார்க்காத ஒரு சட்டமன்ற எம்எல்ஏ வரக்கூடாது, உங்களை பார்க்க வரக்கூடாது. தேர்தல் அப்போ வருவாரு. இப்பதான் ஒரு ரெண்டு நாளா வந்து பொங்கல் வாழ்த்து போன்ல சொல்லிக்கிறாரு. ஏன்னா இப்ப தேர்தல் வந்துருச்சு, அதனால ஏமாத்தணுமே மக்களை. அதனால அதனால இந்த அஞ்சு வருடம் பார்க்காத, பத்து வருடம் பார்க்காத சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் மத்தியில் வரக்கூடாது. அதே போல திமுக திமுக ஆட்சி வரக்கூடாது என்பதை உங்கள் மத்தியில் சொல்லி ரொம்ப பேசிட்டோம். ஏன்னா உங்களை பார்த்த உடனே நான் வேற போன தடவை நின்னுன்னா நான் தோத்துட்டேன்னா நிறைய ஓட்டுல வந்த திமுக எம்எல்ஏ ஜெயிச்சாரா, சரி ஏதோ நல்லவர் அங்காட்டின்னு பார்த்தேன் நான். நல்லவருக்கு தான் ஓட்டு போட்டாங்க சகோதரின்னு சொல்லிட்டு. இப்ப அஞ்சு வருஷம் தான் தெரியுது அவரா மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் பார்க்க முடியாதுன்றது இப்பதான் தெரியுது. தெரியாத போட்டீங்க, அதனால இப்ப தெரிஞ்சு எனக்கு போடுங்க, வர வர சொல்ல ரெட்டாலி போடுங்க. அதனால உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும் ஆட்சி மாற்றம்ன்றது எங்க வரணும்? உங்கள் மனசுல வரணும், உங்க மனசுல வரணும். இந்த எம்எல்ஏ சரியில்லை, இந்த ஆட்சி சரியில்லை, நம்ம ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும், உங்க மனசுல வரணும். இப்ப வந்துடுச்சு. அந்த முறை தேர்தல் நடக்கும் பொழுது அந்த நூறு நாள் வேலை செய்யறவங்க எல்லாம் வந்தாங்க. இப்ப இந்த இந்த எம்எல்ஏ இருக்கிறாரு, அப்ப அந்த சோன் பப்படி வாங்கிட்டு கொடுத்துட்டு, ஏம்மா சோன் பப்படி சாப்பிடுங்கம்மா நான் சொல்லிட்டு போயிட்டு இந்த நூறு நாள் வேலையை ரத்து பண்ணிடுவாங்க, நீங்க வந்து நீங்க அதிமுக ஓட்டு போட ரத்து பண்ணிடுவாங்க, அதனால நீங்க போடாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இல்லை நம்ம தலையிலே கை வைக்கிறாங்களே சொல்லிட்டு நம்ம சகோதரிக்கு போடலை, அது ஒரு காரணம். இப்போ அந்த நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளா பண்ணித்தரேன்னு சொன்னாங்க. அப்போ அதுவும் செய்து தரல. சரி, நூறு நாள் வேலைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து பணம் கொடுத்துட்டாங்க, அதை வாங்கி வேற ஒன்றுக்கு த இவங்க வந்து உபயோகப்படுத்திட்டாங்க, சம்பளமும் தெரியா சரியா தரல. ஆச்சா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மத்திய அரசு நாங்கள் வந்து நூறு நாளை நூத்தி இருபத்தஞ்சு நாளா உயர்த்தி தரோம், சம்பளமும் உயர்த்தி தரோம் சொல்லிட்டு அரசாணை போட்டாங்க. ரத்துலாம் பண்ண மாட்டாங்க. நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலையை அண்ணா திமுக ஆட்சி வந்தோடனே நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி தரப்படும். எடப்பாடி அண்ணன் சொல்லுகிறாரு. அது ஆட்சி வந்து நூத்தி ஐம்பது நாள் வேலை சம்பளமும் உயர்த்தி தரப்படும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.